இந்த நாடு என்பதை அண்ணா தமிழ்நாடு கேட்ட போதுதான் அப்போதும் சொன்னார்கள், நாட்டுக்குள்ளேயே ஒரு நாடா ஒரு கேள்வி வந்தது. அந்த கேள்வியை கேட்க சொன்னது ராஜாஜி. இங்கிருந்து சொல்லிக் கொடுத்து அங்கே கேட்க சொன்னார். தமிழ்நாடு என்று கேட்கிறார், எச்சரிக்கையாக இருங்கள். திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார்களே தவிர தமிழ்நாடு என்று கேட்கிறார்கள். இது தொலைநோக்கு பார்வை என்று சொன்ன போது அண்ணாவிடம் கேட்டார்கள், நாட்டுக்குள்ளேயே நாடா என்று. அண்ணா சொன்னார், திருத்திக் கொள்ளுங்கள், இந்தியாவே ஒரு நாடு அல்ல. திகைத்தது நாடாளுமன்றம். இந்தியா என்பது ஒரு துணை கண்டம். ஒரு நாடு என்றால் ஒரு மொழி, ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடு, ஒரு மொழி. ஆனால் இங்கே பல இனங்கள், பலவை ஒன்று சேர்ந்தவை. இந்த துணை கண்டத்தின் ஒரு கூறு என்னுடைய நாடு, பல நாடுகளின் தொகுப்பு தான் இந்தியா என்பது என்று அண்ணா பேசிய போது திகைத்தார். ஒரு சாதாரணமான குள்ளமான உருவம், கைத்தறி வேட்டி, கைத்தறி சட்டை, ஒரு மேல் துண்டோடு உள்ளே நுழைந்த போது பார்த்து சிலிர்க்காத நிமிராத டெல்லி பட்டணம் அண்ணா பேச ஆரம்பித்தவுடன் நிமிர ஆரம்பித்தது. இன்னும்